இன்றைக்கான எபிசோடில் தீபக் அண்ணன் தான் வந்து எலிமினேஷன் ஆகிறாரு. அப்படி அவர் எலிமினேஷன் ஆகி ஸ்டேஜில் நிற்கும் போது Soundharya வந்து கூப்பிட்றாரு. Soundharya வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. மக்கள் வந்து பெருசாக கைதட்டலை. உடனே இவர் வந்து சொல்கிறார், என்னப்பா கை தட்டாமல் இருக்கீங்க, Soundharya வந்து எந்திரிச்சு நிற்கிது அப்படின்னோடனே மக்கள் வந்து ஆரவாரமாக கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் Soundharya, இவ்வளோ நாள் மக்கள் வந்து உனக்கு தானே கைதட்டு இருந்தாங்க, இப்போ வந்து எனக்கு கை தட்டுறாங்க, நான் 5 நிமிஷமாக அந்த கைதட்டலை வந்து நான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லி Soundharya வந்து ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணார். நீ நல்லா பண்ணுற, உன்னை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல, யாராலையும் புரிஞ்சிக்க முடியல, நீ ஒரு ஸ்பெஷல் கேரக்டராக வந்து இருக்கிற, ஆல் the best, நீ வந்து நல்லா பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். Soundharya வந்து ரொம்ப சோகமாகவே இருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இவங்களுடைய பாண்டிங் நல்லா இருந்துச்சு. இவருடைய பயண வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா Soundharyaக்கு இவர் வந்து ஒரு இடத்துல அட்வைஸ் பண்ணியிருப்பார். ரொம்ப வந்து ரியாக்ஷனாக அது இதுங்கிற அந்த ஒரு எபிசோடில் சவுண்டு வந்து டவுனாக இருக்கும்போது உனக்கு இழக்கிறதுக்கு என்ன இருக்குது, எனக்கெல்லாம் 45 வயசாயிருச்சு, நீ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க, இறங்கி அடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாரு. அப்புறம் சார்ஜென்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் Soundharyaவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜென்யூனாகவும் Soundharyaட்ட நடந்திருப்பார். அது பார்க்கறது நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி எபிசோடில் அவர் போகும்போது Soundharya கூப்பிட்டு ஒரு மென்ஷன் பண்ணி இந்த விஷயங்கள் வந்து பண்ணது அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதில் என்னென்னா இந்த கண்ணியம் பையன் போட்டான் பாருங்க ஒரு நாடகம், கொன்று விடுவேன் தீபக்கு, உன்னை கொன்றுவேன், நீ எப்படி போகலாம் அப்படின்னு ஒரு சீனை போட்டான். அதுக்கப்புறம் இவர் சொல்கிறார், Bigg Boss வந்து நீங்கள் நல்லா விளாண்டீங்க, கேப்டன்சி எல்லாம் சொன்னார். தீபக் அண்ணன் அழுதுட்டார். அப்போ சொல்கிறான், எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுத்துட்டாரு Bigg Boss, நீ போகக்கூடாதுன்னு அப்படின்னு. எப்பா சாமி, இந்த மாதிரி ஒரு நடிப்பை வந்து உலகத்தில் எவனுமே போட முடியாதுடா, அந்த அளவுக்கு தான் நடிச்சுட்டு அலையிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் நின்று அண்ணன் வந்து சாதிச்சிட்டாரு, இந்த மாதிரி Bigg Boss வந்து இப்படி சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து இப்படி சொல்லிட்டீங்க, அவருக்கு வந்து வயசு இது 45, என்னென்னமோ சொல்லி கதையெல்லாம் கட்டி, ஏன்னா ஓட்டுக்கு தீபக் அண்ணனுக்கு ஒரு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சீனை க்ரியேட் பண்ணி, ஆனால் அழுததை வந்து பச்சையாக நடிக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஜாக்லின் அழுததை பார்த்தீங்கல்ல, அது சொல்லவே தேவையில்ல. Soundharya வந்து எந்த இதுவும் இல்லாமல் செட்டிலாக இருந்தாங்க. ஓகே, தீபக் அண்ணா எலிமினேஷன் ஆகிட்டார், ரைட்டு. ஏன்னா 98 நாளுங்க, அவ்வளோதான், இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அடுத்தது எவிக்ஷன் வரத்தான் போகுது. அதுக்கெலாம் ஃபீல் பண்ண வேண்டிய தேவையே இல்லை, ஒம்படியாக ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.